இப்போ வந்து விஜய் வந்து இந்த திருச்சியிலேருந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் முதல்ல இருந்தே ரெண்டாவது மாநில மாநாட்டிலேருந்தே எம்ஜிஆர் அவர்களோட படத்தையும் அண்ணாவோட படத்தையும் பயன்படுத்திட்டு வர்றாரு. இதனால் அதிமுக ஓட்டெல்லாம் தவெகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமா அப்படிங்கிறதான் ஒரு கொஸ்டினாக இருக்கு. அதிமுகவோட தொண்டர்களோட மனநிலை என்ன இருக்கு? அவங்க வந்து ரொம்ப சோர்வடைஞ்சிருக்காங்களா? ஏன்னா கட்சியிலேயே உட்கட்சி பிரச்சனை நிறைய இருக்கு. அந்த தொண்டர்களோட மனநிலை வந்து சோர்வடைஞ்சிருக்காங்களா? இல்லை என்னதான் இருந்தாலும் நாங்கள் வந்து ரெட்டை இலைக்கு தான் வாக்களிப்போம், இல்லை அதிமுக தான் என்றுமே வந்து எம்ஜிஆர் வந்து தாவேகாக்கெல்லாம் சொந்தமாக மாட்டார். அவங்க கொள்கை தலைவராக கிளைம் பண்ணா கூட எம்ஜிஆர் வந்து தாவேகாக்கெல்லாம் சொந்தமாக மாட்டார், என்றைக்குமே அதிமுக தான் அப்படின்னு தொண்டர்கள் நினைப்பாங்களா அப்படின்ற கொஸ்டின் வந்து நம்ம போகலாம் சார்.
இப்போ விஜயை பொறுத்தவரையில் அவருடைய கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போதே 5 கொள்கை தலைவர்களை அறிமுகப்படுத்திட்டு கட்சி ஆரம்பிக்கிறார்.
ம்.
எந்த இடத்துலையும் வந்து எம்ஜிஆரையோ அண்ணாவையோ வந்து முதற்கட்டமாக அவங்க பிரதானப்படுத்தவே இல்லை.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க வந்து எம்ஜிஆரையும் அண்ணாவையும் பிரதானப்படுத்துவது அப்படின்றது உண்மையாகவே வந்து எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய 2 கட்சிகள் திமுக அதிமுக, இந்த 2 கட்சிகளும் கேள்வி கேட்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்காங்க.
ம்.
ஆனால் அவங்க 2 பேரும் கேள்வி கேட்காம இருக்கிறாங்க அப்படின்றது தான் ஒரு பெரிய ஆச்சரியத்தை தருது.
ம்.
குறிப்பாக வந்து திமுகவை தோற்றுவித்ததே வந்து அண்ணா, அதிமுகவை தோற்றுவித்தது எம்ஜிஆர்.
ம்.
இப்போ இந்த 2 தலைவர்களுடைய புகைப்படங்களையும் வைத்து நடுவில் விஜய் படம் இருக்கிற மாதிரியான ஒரு கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி தான் இவங்க பண்ணி இப்போ மக்கள் சந்திப்பு கூட்டத்துக்கு விஜய் போயிருக்காரு.
ம்.
இதை எந்த இடத்துலையும் அதிமுகவும் கேள்வி கேட்கல, திமுகவும் இதை கொஸ்டின் பண்ணல. இதுவே பெரிய ஒரு ஆச்சரியத்தை தருது.
ம்.
இப்போ விஜயினுடைய அரசியல் வரவு அப்படின்றது திமுக அதிமுக 2 கட்சிகளுக்கும் ஒரு பெரிய சேதாரத்தை தரும் அப்படி இருந்தாலும் கூட அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை தருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா அவருடைய ஒவ்வொரு சந்திப்புலையும் இல்லை அவர் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் அந்த மதுரை மாநாட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் ரெஃபரன்ஸை வந்து பல இடங்கள்ல அந்த கட்சி தொண்டர்கள் பயன்படுத்துறதை பார்க்க முடியுது, விஜய் அதை பயன்படுத்துறதை பார்க்க முடியுது.
ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவை பொறுத்தவரையில் அது பலவீனமான அதிமுகவாக இருக்குது. இப்போ திமுகவாவது உங்களுக்கு வந்து ஒரு அலைன்ஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு லீடர் வந்து அதுலேருந்து எமர்ஜ் ஆயிருக்காரு திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில் அவர் மீது எந்த ஒரு அதிருப்தியும் மக்கள் மத்தியில் இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனால் திமுக அரசு மீது இருக்குது, ஆனால் அவர் மீது இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது.
ம்.
நீங்கள் அதிமுகவில் ஒரு பலவீனமான ஒரு தலைமை, நிறைய உட்கட்சி பூசலோட அந்த தலைமை இருக்கும் பொழுது அவர் வந்து கேஷுவலாக வந்து அதிமுகவுடைய தொண்டர்களை தன்வசப்படுத்துவதற்கு முயற்சியை எடுக்கிறார் அப்படின்னு பார்க்க முடியுது விஜயை பொறுத்தவரையில்.
ம். ம்.
பொதுவாக இப்போ ஒரு திரைப்படம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திரைப்படங்களில் இப்போ ரஜினி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கேமியோ ரோல் அப்படின்றது வந்துருச்சு. நீங்கள் வந்து கர்நாடகாவிலேருந்து ஒரு ஹீரோ, ஹிந்திலேருந்து பாலிவுட்லேருந்து ஒரு ஹீரோ, மலையாளத்துலேருந்து மாலிவுட்லேருந்து ஒரு ஹீரோ அப்படின்னு தெலுங்குலேருந்து ஒரு ஹீரோ, இப்போ இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு படத்தை பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து விஜய் தன்னுடைய திரைப்புகழை பயன்படுத்திக்கிறதுல பிரச்சனை கிடையாது, அது அவருடைய உரிமை.
ம். ம்.
ஆனால் வந்து அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரசியல் பயணம் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய ரெண்டு கட்சியினுடைய ஆளுமைகளை நீங்கள் பயன்படுத்திக்க நினைப்பது அப்படின்றது நிச்சயமாக ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம். அதை கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல அதிமுக இருக்கு. ஆனால் அதிமுக இதை கடந்து போவது அப்படின்றது அந்த கட்சிக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சார், ஆனா இப்ப பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை வந்து எங்க ப்ரமோஷன் இல்லாம யாருமே வந்து தேர்தலுக்கு வர பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல நிறைய விமர்சனம் வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள்லாம் வந்து ஒரு பொதுவான தலைவரா இருக்கணும், மக்கள் தலைவராக இருக்கணும். பொதுவான தலைவர் எம்ஜிஆரா இருக்கட்டும், அண்ணாவா இருக்கட்டும், அவங்க எல்லாம் வந்து ஒரு பொதுவான தலைவரா தான் மக்கள் வந்து ரெகக்னைஸ் பண்றாங்க. இது வந்து ஒரு கட்சிக்குன்னு பார்க்கும்போது அவங்களுடைய வளர்ச்சியை நீங்களே குறுக்கிக்கிறீங்க அப்படின்றதுதான் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து இது அவங்களுக்கு ஒரு வகையில பூமா இருந்தாலும் விஜய் அவங்களுடைய தொண்டர்களை எடுக்க பாக்குறாரு அப்படின்றது ஒரு பக்கம் அந்த கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டாலுமே அதிமுகவும் சரி திமுகவும் சரி, குறிப்பா திமுக வந்து தொடர்ந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதியாக தான் திருச்சி இருந்துட்டு இருக்கு. ஜெயலலிதா அவர்களுடைய தொகுதியாக ஸ்ரீரங்கம் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி திருச்சியில வந்து பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக இரண்டு பேரினுடைய ஒரு கோட்டையாக எல்லா மாநாடுமா இருக்கட்டும், எந்த ஒரு அரசியல் நிகழ்வு இருந்தாலும் திருச்சியில இருந்து தான் தொடங்குறாங்க. ஸோ திருச்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ அவருடைய சுற்றுப்பயணம் அங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றப்போ அது ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருடைய ஹப்பா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இப்போ விஜய்க்கும் வந்து அந்த இடத்துல வந்து அதனாலே இவங்க ரெண்டு பேருமே பயன்படுத்தி விஜய் வந்து அவருடைய வாக்கை வந்து சேகரிக்க முடிவெடுத்திருக்கிறாருன்னு தான் தோணுது. ஏன்னா கே என் நேரு அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, திருச்சி வந்து ஒரு ராசியான இடம், திமுக வந்து எப்பவுமே வந்து அங்க வந்து வெற்றி பெறும். அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் கூட கலைஞர் தங்கியிருந்த இடத்துக்கு வந்து நான் வந்து இருக்கணும், அந்த அளவுக்கு திருச்சி அப்படின்னு பொறுத்த வரைக்கும் மக்கள் எல்லா கட்சிகளுக்கும் ஒரு வரவேற்பு கொடுக்கக்கூடிய இடமா தான் திருச்சி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காகவே வந்து இவங்க ரெண்டு பேருடைய தலைவர்களோட சப்போர்ட்டோட நான் வரேன் அப்படின்றதுதான் விஜயுடைய அவரு தெரிவிக்கக்கூடிய ஒரு கருத்து அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சார், ஆனா நீங்க சொன்னதுல எனக்கு ஒரு சின்ன டவுட் சார். இப்போ எம்ஜிஆர் அவர்களையும் அண்ணா அவர்களையும் வந்து பயன்படுத்துறது திமுக அதிமுக வந்து ஏன் எதிர்ப்பு சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா எம்ஜிஆர் அவர்களோட சிலை வந்து தேமுதிக அலுவலகத்திலே இருக்கு. எம்ஜிஆர் வந்து எல்லாருக்குமான தலைவர்கள் அப்படின்னு அதிமுக தொண்டர்களே சொல்லுவாங்க. இப்போ திமுகவில் அண்ணாவை பொறுத்தவரைக்கும் கூட அண்ணாவும் எல்லாருக்குமான தலைவர்கள், அது ஏன் வந்து திமுகவோட சுருக்கிக்கணும் அப்படின்னு அவங்களும் ஆசைப்படுறாங்க. மேபி அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்காததுக்கு அது ஒரு காரணமா கூட இருக்கலாம்.
இல்லை, இப்போ எம்ஜிஆரை எதற்காக நீங்கள் பயன்படுத்துறீங்கன்றது இருக்கு இல்லையா?
ம்.
இப்போ எம்ஜிஆருக்கு வந்து உங்களுடைய அலுவலகத்தில் அவர் மீது ஒரு மரியாதை வைத்து ஒரு மாலை அணிவிப்பது, அவருடைய புகழை போற்றுவிப்பது அப்படின்றது ஒரு செப்பரேட் கேஸு.
ம். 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 ம்.
ஆனால் இவர் தன்னுடைய அரசியலுக்காக எம்ஜிஆரை பயன்படுத்திக்கிறார். மதுரை மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருந்தபோது கலைஞர் அவர்கள் வந்து கெஞ்சி கேட்டார், எங்கள்கிட்ட ஆட்சியை கொஞ்ச நாள் கொடுங்க அப்படின்று. அவர் வந்து எம்ஜிஆரை வைத்து திமுகவை அட்டாக் செய்வதற்காக அவர் பயன்படுத்துகிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இவர் தன்னுடைய அரசியல் பயணத்திற்காக எம்ஜிஆரை பயன்படுத்துவது அப்படின்றது அதிமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஏன் அதிமுகவுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம வந்து வரிசைப்படுத்தலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைமை அப்படின்றது பலவீனமான தலைமை. இன்னைக்கு நிர்வாகிகள் சேர்ந்து தான் வந்து எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக தேர்வு பண்ணியிருக்காங்க. ஆனால் சட்டத்திட்ட விதிகள், அதிமுகவுடைய சட்டத்திட்ட விதிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, அடிப்படை உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து தான் வந்து ஒரு பொதுச் செயலாளரை தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லுது. ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி ஓவராலாக அக்செப்டட் லீடரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்குள்ள அது வந்து ஒரு பெரிய சிக்கலுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வச்சிருக்கிறது பாஜகவோட. ஸோ இப்போ அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பாத நிறைய சிறுபான்மையினர் வாக்குகள் அப்படின்றது இருக்கு. அதிமுகவுக்கு காலங்காலமாக போட்டவங்க வந்து நிச்சயமாக இந்த கூட்டணியை விரும்ப மாட்டாங்க, அது ஒன்று. அது இல்லாமல் வந்து பாஜக தன்னுடைய சுயநலத்திற்காக அதிமுகவை கபலீகரம் பண்றதுக்கான முயற்சிகள்ல தொடர்ச்சியாக ஈடுபட்டுட்டே இருக்கு. நீங்க எப்பெல்லாம் வந்து பாஜகவோட நெருக்கமாக இருந்தாங்களோ அதனுடைய தாக்கம் வந்து வாக்கு சதவீதத்தில் குறைவு ஏற்பட்டிருப்பதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதனால வந்து இந்த கூட்டணி அப்படின்றது ஒரு நேச்சுரல் அலைன்ஸாக இருக்காது அப்படின்ற ஒரு மனநிலையிலோட இருக்கக்கூடியவர்களையும் பார்க்க முடியுது. நான்காவது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவா இல்லை, அதுக்குள்ள நிறைய பிளவுகள் இருப்பதுனால ஸோ இந்த பலவீனமான அதிமுகவை நம்ம வந்து டைரக்டா அட்டாக் பண்ணோம் அப்படின்னா அவங்க திருப்பி ரியாக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து பார்ட்டி ஸ்ட்ரக்சர் இருக்கு. இன்னைக்கு வந்து அதிமுகவை நீங்க விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா ஒன்று நீங்க எம்ஜிஆர் மேல குற்றச்சாட்டு வைக்கணும், இல்லை வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கணும். அப்படி நீங்க குற்றச்சாட்டு வச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். ஸோ அதனால வந்து அவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து அதிமுகவை அட்டாக் பண்ணாமல் அதிமுகவுடைய தலைவர்களை நம்ம கொண்டாடுவதன் மூலமாக நம்ம வந்து அதிமுகவுடைய வாக்குகளை நம்ம வந்து கன்சாலிடேட் பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு கணக்கோட அவர் செயல்படுறார். ஜெயலலிதா முன்னாடி அவர் வந்து கை கட்டி நின்னாரு, ஜெயலலிதாவுடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்திருந்தாரு. அவங்க வந்து அந்த தலைவா படத்துக்கு வந்து அனுமதி கொடுத்த போது அவங்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரு வீடியோலாம் வந்து கை கட்டி அடக்க ஒடுக்கமாக வந்து வெளியிட்டார் அப்படின்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ ஜெயலலிதா வந்து நம்ம இன்ஹெரிட் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க. இப்போ எம்ஜிஆர் அப்படின்றவர் வந்து 1977 ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்தார். இப்போ அவரோட நம்ம ஒப்பிட்டு பேசும்போது நம்மளுடைய திரை வெளிச்சம் அது எல்லாமே கால்குலேட் ஆகி இன்னைக்கு அது ரிலவெண்ட்டாக இருக்கும், அதை பற்றி மக்கள் பேச ஆரம்பிப்பாங்க அப்படின்ற ஒரு கணக்கு தான். இப்போ அண்ணாவை பொறுத்தவரையில் அண்ணா வந்து பொதுவான ஒரு தலைவர் தான். ஆனால் வந்து திமுக அண்ணாவை வந்து பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா முதன்மைப்படுத்தவே இல்லை அப்படின்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. நீங்கள் பெரியாரை பற்றி பேசியிருப்பாங்க, இன்னைக்கு பெரியாரை பற்றி பேசின அளவுக்கு அந்த கட்சியை தோற்றுவித்த அண்ணாவை பற்றி பேசியிருக்காங்களா, இல்லை கலைஞரை பற்றி பேசிய அளவுக்கு அண்ணாவை பற்றி பேசியிருக்கிறார்களா அப்படின்னா அதில் ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஸோ அவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை சரியாக பயன்படுத்திட்டு அதை நம்ம அரசியலாக்க பார்க்கலாம், அதன் மூலமாக நம்ம வந்து மக்கள் செல்வாக்கை பெறலாம் அப்படின்ற ஒரு முயற்சி தான் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ sengottaiyan வந்து ஒரு விமர்சனம் வச்சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல வந்து அந்த பெயர் பலகையிலையும் சரி விளம்பர பலகையில எதுலையுமே வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படமும் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படமும் இல்ல. சோ நீங்க சொன்ன போது எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதை பயன்படுத்திக்கல. அப்போ அந்த இடத்துல வந்து முதன்மைப்படுத்துறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். கட்சியை வந்து தோற்றுவித்தவர், கட்சிக்காக உழைத்தவர் அப்படின்னா மக்கள் மத்தியில இடம் பிடிச்ச இரண்டு தலைவர்களுடைய புகைப்படமே இல்லாம வெறுமனே எடப்பாடி மட்டுமே வந்து முதன்மைப்படுத்தக்கூடிய ஒரு வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி அவருடைய ஒரு அதிருப்தியை நேரடியாக பொதுவெளியில செய்தியாளர்கள் முன்னாடி சொல்லியிருந்தாரு. சோ எடப்பாடியுமே வந்து அந்த ஒரு இடத்த வந்து கொடுத்துட்டாரோ இப்போ விஜய் அவர்களுக்கு, அதனாலதான் இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ எம்ஜிஆர் அவர்களை விஜய் அவர்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு.
இப்போ நீங்கள் சொல்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்போ sengottaiyan ஒரு சீனியர் மினிஸ்டராக இருந்தவர், கட்சியில் வந்து 72 காலகட்டத்திலேருந்து அதிமுகவில் பயணிக்கக்கூடியவர்.
ம்.
அவருக்கே அந்த எண்ணம் இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா தானே நம்மளுடைய ஐகான்ஸு, அவங்கள நீங்கள் தவிர்த்துட்டு நீங்கள் நேற்று வந்த ஒருத்தர் வந்து உங்களுடைய புகைப்படத்தை பெரிதாக நீங்கள் போட்டுக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் கிளைம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது எப்படி சரியாக இருக்கணும்?
ம்.
அவருக்கே அந்த சிந்தனை வந்திருக்கு அப்படின்னா அந்த எண்ண ஓட்டத்தோட எத்தனை தொண்டர்கள் இருப்பாங்க அதிமுகவில்.
ம்.
ஸோ இப்போ அவர்களுடைய ஓட்டை வந்து அதிமுகவை கிரிட்டிசிசம் பண்ணாமே வந்து கன்சாலிடேட் பண்ணணும் அப்படின்றது விஜயுடைய ஸ்ட்ராட்டஜி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை பற்றியும் அவர் வந்து விமர்சனமே பண்ண மாட்டார்.
ம்.
காங்கிரஸை விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறதுக்கான காரணம், காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருந்தாலும் சிறுபான்மையினர் 1% பேர், 1% பேர்ன்றது நான் சொல்றது வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பேர் வந்து காங்கிரஸுக்கு தான் வாக்களிப்பாங்க. இஸ்லாமியர்களை பொறுத்தவரையில் காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கூட்டணிக்கு தான் வாக்களிப்பாங்க. அவங்க வந்து நீங்கள் ரீஜனல் பார்ட்டி இல்லை நீங்கள் வந்து நேஷ்னல் பார்ட்டி வேற ஏதாவது ஒரு கட்சி அப்படின்றதெல்லாம் பார்க்கறது இல்லை. அவங்க வந்து காங்கிரஸை முழுமையாக நம்புகிறாங்க. காங்கிரஸில் வந்து அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் வந்து பெரிய அளவில் இருந்தது. உதாரணத்துக்கு மத்திய அமைச்சர்களே ஒரு 4-5 பேர் இருப்பாங்க இஸ்லாமிய சமூகத்திலிருந்து.
ம்.
ஸோ இப்போ பாஜக அப்படி இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அவங்க தேர்தலில் போட்டியிடுவதற்கே வாய்ப்பு கொடுக்கறது இல்லை பாஜக. எப்பயுமே காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களுடைய காவல் அரணாக இருந்திருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ காங்கிரஸை நம்ம டைரக்டாக அட்டாக் பண்ணோம் அப்படின்னா மேபி சிறுபான்மையினர்கள் வந்து விஜய்க்கு வாக்களிக்காமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து காங்கிரஸுடைய ஒரு ஆதரவாளராகவே நம்ம காமிச்சிட்டு நம்ம வந்து காங்கிரஸை விமர்சிக்காமல் இருந்தால் இப்போ காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கூட்டணிக்கும் ஒரு குறிப்பிட்ட பேர் வந்து வாக்களிப்பாங்க.
ம்.
அதே மாதிரி நம்மளை நோக்கியும் சில பேர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அங்கே வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டி எங்கெங்கெல்லாம் தெரியுதோ அங்கெல்லாம் விஜய் வந்து விமர்சனம் பண்ணாமல் அதை கடந்து போறார் அப்படின்றத பார்க்க முடியுது.
ஸோ ப்ராப்பராக வந்து ஒரு இதை பிளான் பண்ணி அடிக்கிறாரு அப்படின்றது தான் சார் அவருடைய சுற்றுப்பயணமும் சரி, மாநாடும் சரி, அவர் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வந்து எங்கெல்லாம் வந்து நீங்க சொன்ன மாதிரி எங்கெல்லாம் கேப்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் ஃபில் பண்ற வகையில எப்படியெல்லாம் மக்களுடைய வாக்குகளை தன் பக்கம் வந்து சேகரிக்கணும், எல்லாருடைய வாக்குகளும் யாரையுமே வந்து விட்டுறக்கூடாது அப்படின்றதான் கொள்கை தலைவர்ல இருந்து அவர் பேசக்கூடிய கருத்துக்கள், அவர் ஆதரிக்கக்கூடிய விஷயங்கள், கூட்டணி பற்றி எல்லாமே சொல்றது எல்லாமே வந்து எல்லாருடைய ஆதரவும் எல்லா மக்களுடைய ஆதரவும் தனக்கு வேணும் அப்படின்றதுல ரொம்பவே திட்டவட்டமா விஜய் இருக்கிறாரு அப்படின்றது அவருடைய நடவடிக்கைகள் எல்லாத்துலயுமே வந்து வெளிப்படையாவே தெரியுது.
ம். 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 ப்ளஸ் என்னன்னா, அந்த sengottaiyan இஷ்யூ நீங்க சொன்ன மாதிரி sengottaiyan போன்ற மூத்த அதிமுக தலைவர்களுக்கே அந்த எண்ண ஓட்டம் இருக்கு அப்படின்னா, அதிமுகவோட அடிப்படை தொண்டர்களுக்கு இருக்கும். ஆனா விஜய் வந்து அதை கன்சல்டேட் பண்ணுவாரா? இங்க பாருங்க, தவெக சார்புல இருந்தோ இல்ல தவெக ஐடி விங்ல இருந்தோ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இதெல்லாம் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, sengottaiyan போன்ற அதிமுக தலைவர்களுக்கே எடப்பாடி அவர்களையோ இல்ல எம்ஜிஆரை வந்து நீங்க கொண்டாடுறதோ அவர்களுக்கு வந்து ஏற்க முடியும், அதிமுக வந்து ஒழுங்கா ஏற்க மாட்டேங்குது. ஆனா இப்ப தவெக தான் அதை ஒழுங்கா ஏற்குது அப்படின்னு தவெக தரப்புல இருந்து மேபி ப்ரொமோட் பண்ணாங்க அப்படின்னா அதிமுகவை மேபி அதிமுக தொண்டர்கள் அப்படியே தவெகவோட ஓட்டர்ஸா மாற வாய்ப்பு இருக்கு.
எம்ஜிஆர்
இன்னைக்கு தேதியில நம்ம பேசும்போது விஜயினுடைய ஸ்ட்ராட்டஜி சரியா இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவருக்கு வந்து மக்கள் கூட்டம்ன்றது பெரிய அளவில் வருது அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
ஏன்னா வந்து ஃப்ரெஷ்ஷாக அவர் வந்து ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போகிறாரு.
ம்.
அப்போ யாராவது ஒருத்தர் சேஞ்ச் கொண்டு வந்துட மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அந்த காமன் புத்தியில், பொது சிந்தனையில் இருக்கக்கூடியவங்க இல்லை பொது புத்தியில் இருக்கக்கூடியவங்க வந்து விஜயை ஆதரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் விஜய் இதே மாதிரி வந்து ஒரு மோனோட்டனஸாக எங்கேயுமே ரொம்ப அதிகமாக பேசாமல் அவர் இந்த க்ரௌடை மட்டும் காமிச்சிட்டே இருந்தார் அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து எக்ஸ்போஸ் ஆவார்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து சசிகலா அவர்கள் வந்து இதுவரையும் நம்ம யாருமே பார்த்தது கிடையாது.
ம்.
அவங்க இந்த 2017 ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தான் வந்து கட்சியுடைய பொதுச் செயலாளராக வரணும் அப்படின்னு எல்லாரும் போய் வந்து அவங்கள இன்வைட் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க தான் வந்து முதலமைச்சர் பொறுப்பு ஏற்கணும் அப்படின்ற ஒரு நிலை வருது. அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி சசிகலாவுடைய வாய்ஸை யாருமே கேட்டது கிடையாது. ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, சசிகலா எப்படி பேச போகிறாங்க அப்படின்னு. ஆனால் அன்னைக்கு அவங்க பேச ஆரம்பித்த போது பார்த்தீங்கன்னா இதுவா சசிகலா? ஏன்னா இப்போ நம்ம எல்லாத்துக்குமே வந்து அந்த பிம்பன்றது வேறு மாதிரி ஒன்றா இருக்குது.
ம். ம்.
சசிகலா அப்படி இருப்பாங்க இப்போ. ஏன்னா வந்து அவங்க தான் வந்து ஜெயலலிதாவுடைய நிழலாக இருந்தாங்க, அவங்க தான் நிழல் முதலமைச்சர், அவங்க தான் டிசைடிங் அத்தாரிட்டி, அவங்க தான் வந்து இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள்லேருந்து கட்சியில் நீங்கள் ஒரு பொறுப்பு வாங்கணும், இல்லை வந்து நீங்கள் அமைச்சரவையில் பங்கெடுக்கணும், எல்லா டிசைடிங்குமே வந்து அவங்க தான் எடுப்பாங்க அப்படின்னு ஒரு பிம்பம் இருந்த ஒரு நேரத்தில் நீங்கள் வந்து சசிகலா பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
சசிகலாவுடைய ஒட்டுமொத்த அந்த பிம்பமும் கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிக்குது.
ம்.
என்ன இப்படி பேசுகிறாங்க, அவங்களுடைய டோனே வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு. ஒரு ஆளுமை திறனோட அந்த டோன் இல்லை, அவங்களுடைய ஸ்பீச் இல்லை, அது ஒரு காரணமாக இருந்தது.
ஸ்பீச் இல்ல. ம்.
இப்போ விஜய் வந்து இப்படியே வந்து ஷோகேஸ் காமிச்சிட்டே இருக்கார். அவர் நல்லா பேசுவார். அவர் வந்து மேடை பேச்சில் வந்து அவரை குறை சொல்ல முடியாது. அவர் வந்து என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காரோ அதை வந்து சரியாக எக்ஸிபிட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார். ஏன்னா அவர் வந்து ஒரு ஹீரோ, ஒரு டாப் ஹீரோ, அதெல்லாம் பண்ணிடுவார். ஆனால் நீங்கள் மக்கள் பிரச்சனைகளை வந்து சரியாக நீங்கள் தொடாமல் இருந்தீங்க, நான் இந்த பிரச்சனைக்கு மட்டும்தான் கருத்து சொல்லுவேன், அதுக்கு கருத்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து ஒரு டிஃப்ரென்சியேஷன் தெரிய ஆரம்பிச்சது அப்படின்னா மக்கள் வந்து உங்களை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க, உங்களை நோக்கி வந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிப்பாங்க. அந்த கேள்விகளுக்கு உங்கள்கிட்ட பதில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு கிடைச்ச இந்த ஊடக பிம்பம் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக உடைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து விஜய் வந்து மக்கள் பிரச்சனையை எடுத்து பேச வேண்டும் அப்படின்றதும் பலருடைய கருத்தாக இருக்குது.
சார், இந்த அவர் காமிச்சிட்டு இருக்கார்ல ஒரு இமேஜ், இதை வந்து ஒரு 6 மாசத்துக்கு அவரை தக்க வச்சுக்க முடியாதா? ஒரு எலெக்ஷன் வரையும் தான் தக்க வச்சுக்க போறாரு. அவர் வாழ்நாள் முழுக்க தக்க வச்சுக்கிறது தான் எங்கேயோ ஒன்று எக்ஸ்போஸ் ஆவார் அப்படின்னு அவருக்கு ஒரு இது இருக்கலாம். ஆனா இந்த இமேஜை வந்து ஒரு 6 மாசத்துக்கு மட்டும் தக்க வச்சுக்கிட்டு அப்படியே எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியாதா?
இல்லை, மக்களை பொறுத்தவரையில் வந்து பர்செப்ஷன் மேட்டர்ஸ். நீங்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியலை பார்த்தீங்கன்னா நீங்கள் 2011 இருந்த அந்த மக்களுடைய சிந்தனை அப்படின்றது இன்னைக்கு கிடையாது.
ம். ம்.
இன்னைக்கு முழுவதுமாக மாறி இருக்கிறது. எல்லாருமே வந்து ஒரு எஜுகேட்டடாக இருக்கிறாங்க. மக்களை பொறுத்தவரையில் எது சரி எது தப்புன்றது தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு நீங்கள் வாக்காளர்கிட்ட பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணம்ன்றது வந்து 2011 ரொம்ப ப்ரையாரிட்டியாக இருந்திருக்கும். உண்மை உணர்வோடு வந்து நமக்கு வந்து இந்த கொடுத்துருக்குறாங்க, 1000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க, நம்ம அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்ற மனநிலை அப்போ இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து அது மாறி இருக்குது.
ம்.
பணத்தை வச்சு மட்டுமே உங்களால் வந்து ஒரு வாக்கை பெற்றுவிட முடியும் அப்படின்ற நிலை இன்னைக்கு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். மக்களை பொறுத்தவரை ரொம்ப எஜுகேட்டட் ஆயிட்டாங்க. ஒரு 1000 ரூபாயோ ஒரு 2000 ரூபா சம்பாதிக்கிறது ஒன்றும் பெரிய சேலஞ்ச் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். இப்போ மகளிர் இலவச பேருந்து இருக்கு இல்லையா, இன்னைக்கு எத்தனை பெண்கள் அது வந்து பயனடைந்தாலும் கூட அதை ப்ரௌடாகவே ஃபீல் பண்ணுறது இல்லையே.
ம்.
அதுக்கு என்ன காரணம்? எங்களுக்கு இலவசமாக இது கொடுத்தாலும் கூட எங்களால் இது ஏர்ன் பண்ணிட முடியும், எங்களால் இதை சம்பாதிச்சு எங்களாலே வந்து சுயமாக போயிட்டு வந்துட முடியும் அப்படின்ற ஒரு மனநிலை வந்து இருக்கு.
ம்.
அந்த மனநிலை மாற்றத்தை வந்து இன்னைக்கு திமுக அரசால ஏற்படுத்த முடியல அப்படின்றதையும் கவனிக்க வேண்டியது. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல வந்து நீங்க ஒரு பணத்தை கொடுத்து இல்லை வந்து ஏதோ ஒரு வகையில கன்வின்ஸ் பண்ணிட முடியும் அப்படின்றது கிடையாது. அதனால விஜய்க்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஊடக பிம்பம் அப்படியே 6 மாதம் கண்டினியூ ஆனாலும் கூட சரியான இடத்துல விஜய் இல்லை, சரியான கேள்விகளை சரியான பிரச்சனைகளை அவர் வந்து மையப்படுத்தி பேசலை அப்படின்னா நிச்சயமாக அவரை கேள்வி கேட்பாங்க.
சரி, இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ மாநாட்டுல கூட வந்து பெரிய அளவுல வந்து எதிர்பார்க்கப்பட்ட விஷயங்கள் வந்து ட்விட்டர்ல வந்தது, எக்ஸ் தளத்துல தான் வந்ததே தவிர அவர் நேரடியாக பேசல அப்படின்றது வந்து நிறைய விமர்சனம் வந்தது. அவர் நிறைய ஆடியோ லான்ச் மாதிரி இருந்தது. அவர் நிறைய டயலாக்ஸ், மியூசிக் எல்லாம் வந்து பேசினாரு, பாட்டை பத்தி தான் பேசினாரு. அதெல்லாம் வந்து மக்கள் வந்து ஒரு சில காலம் தான் வந்து அங்கீகரிப்பாங்க, அதுக்கப்புறமா மக்களுமே வந்து எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்களோன்ற ஒரு பார்வை இருக்கு. ஆனா விஜய் வந்து இதை தெளிவாக தான் வந்து பண்றாரோன்ற ஒரு கருத்தும் இருக்கு. ஏன்னா என்னுடைய கூட்டம் எதை விரும்புறாங்களோ, என்னுடைய மக்கள், அதாவது அவரை இப்போ பின்தொடர்ந்து வரக்கூடிய மக்கள் வந்து எதை விரும்புறாங்களோ நான் அதை டெலிவர் பண்ணிடுறேன். ஆனா உண்மையான அரசியலை நான் எங்க பேசணுமோ அது ஒரு மாஸ் ஆடியன்ஸ் மத்தியில நான் எல்லா கருத்தையும் அப்படியே வந்து கொண்டு போக விரும்பல. எதை நான் சொல்லணும்னு விரும்புறேனோ அதை வந்து நான் சொல்லவே இல்லை அப்படின்ற ஒரு பேரும் வந்துடக்கூடாது. அதே மாதிரி இவர் ஏன் இதெல்லாம் பேசுறாரு அப்படின்ற ஒரு பார்வையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல வந்து ரொம்பவே தெளிவா இருக்கிறாரு.
இப்போ நீங்கள் வந்து சொல்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதாவது விஜயை பொறுத்தவரையில் அவருடைய ஸ்பீச்சு, அவருடைய அந்த பப்ளிக் ப்ரெசன்ஸ் எல்லாமே தன்னுடைய ரசிகர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை அவர் வந்து பேசுகிறாரு. அந்த மாதிரி தான் அப்பியரன்ஸோடு அவர் வர்றாரு. இப்போ நீங்கள் வந்து மதுரை மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மதுரைக்காரன் தோற்றம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பாடி லாங்குவேஜ்லேருந்து எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி வந்து பிஹேவ் பண்ணுவாரோ அந்த மாதிரியான ஒரு தோரணையில தான் அவருடைய ப்ரெசன்ஸே அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, விஜயனுடைய ரசிகர்கள் எப்படி விஜய்க்கு வாக்களிச்சிருவாங்க? விஜயை தவிர வேற யாருக்கும் வாக்களிக்க போறது கிடையாது. அதே நேரத்தில் விஜய் மற்ற பொதுமக்களுடைய வாக்குகளையும் பெற வேண்டும் என்றால் அவர்களுடைய பிரச்சனையை பற்றி பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காரு. இன்னைக்கு வந்து விஜய்க்கு பெரிய ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்குது, விஜய் பேசுறதெல்லாம் செய்தியாகுது அப்படின்றதுக்காக இப்போ மற்ற கட்சிகள், திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, இன்னைக்கு வந்து திமுக மாதிரியான எந்த ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியும் இன்னைக்கு வந்து ரீஜனல் பார்ட்டியா இல்லை, இந்தியாவிலே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு தேதியில் நம்ம பேசக்கூடிய நேரத்தில் வந்து 1 லட்சம் நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள் வந்து பொறுப்பில் இருக்கிறாங்க திமுகவில். ஓகே, ஸோ இப்போ இன்னைக்கு இளைஞர்கள்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இளைஞருடைய வாக்கு வந்து திமுகட்ட இருக்குது, விஜய்கிட்ட இருக்குது, நாம் தமிழர் கட்சிகிட்ட இருக்குது. இந்த மூன்று கட்சிகள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதிமுகட்ட சுத்தமாக 18லேருந்து 35 வயதுக்குட்பட்ட அந்த இளைஞர்களுடைய வாக்குகளே கிடையாது அப்படின்றதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை. இப்போ வந்து திமுக நிச்சயமாக அதற்கான முயற்சியை அவங்க வந்து எடுப்பாங்க. எப்படியாவது நம்ம வந்து விஜயினுடைய ப்ரெசன்ஸை ஸ்பாயில் பண்ணும் அப்படின்ற ஒரு முயற்சி அவங்க எடுப்பாங்க. ஏன்னா தேர்தல் அப்படின்றது எண்ட் ஆஃப் the டே ஒரு பேட்டில் மாதிரி தான். எலெக்ஷனுக்கு வந்து ஒரு 6 மாத இடைவெளி இருக்கும் பொழுது இந்த 6 மாத இடைவெளியில் வந்து நிறைய பர்செப்ஷன் சேஞ்ச் ஆகும், நிறைய நெரேட்டிவ் வந்து பில்ட் பண்ணுவாங்க. அந்த நெரேட்டிவ் பேட்டில் ஃபீல்டில் வந்து யார் ஜெயிக்கிறா அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயம். ஸோ அதை விஜயால் ஒரு தனி நபரால் செஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். விஜய்க்கு கூட்டம் வரும், விஜய் பேசுகிறத ரசிப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் பாலிடிக்ஸ்ன்றது வந்து ஒரு டே டு டே பேசிஸில் நீங்கள் பண்ண வேண்டியது. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, திமுகவை பொறுத்தவரையில் 24 மணி நேரமும் அரசியலை பற்றி மட்டுமே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சிந்திச்சுட்டே இருப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு திமுக காரரை போய் நீங்கள் வந்து ஆஃப் the ரெக்கார்டாக பேசுங்க, ஆன் the ரெக்கார்டாக பேசுங்க, 24 மணி நேரமும் அவங்கள்ட்ட வந்து ஒரு சின்ன வார்த்தை பயன்படுத்துனாங்கன்னா கூட அதில் அரசியல் இருக்கும். ஆனால் அதிமுக வந்து அப்படி இருக்காது. அதிமுகவை பொறுத்தவரையில் தேர்தல் காலகட்டத்தில் மட்டும்தான் அவங்க வந்து ஆக்டிவேட் செய்யப்படுவாங்க. அதை முழு மனதோட செய்வாங்க, ஆத்மார்த்தமாக செய்வாங்க. 24 மணி நேரமும் வந்து அதிமுக காரர்கள் அரசியலை பற்றி மட்டுமே சிந்திக்க மாட்டாங்க. ஆனால் திமுகட்ட வந்து ஒரு யூனிக் நேச்சர் இருக்கு. எப்பயுமே அந்த கட்சி வந்து ஒரு போராட்ட குணத்தோட இருக்கக்கூடிய ஒரு கட்சி. எந்த ஒரு பேட்டில் வந்தாலும் அதை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு மெஷினரி அவங்கள்ட்ட இருக்குது. அப்படின்றப்ப நம்ம வந்து திமுகவையும் குறைச்சி எடை போட்டுற முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொன்னு அவங்க ஆட்சியிலையும் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து துப்புரவா அப்படியே நெக்லெக்ட் பண்ணிட்டு விஜய் வந்து விஜய்க்கு ஆதரவு பெருகிரும்ன்றதையும் நம்ம வந்து சொல்ல முடியாது. இப்போ அவங்க கிட்ட பவரும் இருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு பக்கமும் வந்து தொண்டர்கள் வந்து அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் விஜய் ஒர்க் பண்ற அளவுக்கு அதையும் காட்டிலும் ஒர்க் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதையும் எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் விஜய் வந்து இப்ப இருந்தே வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் எல்லாமே வந்து பக்காவா கால்குலேட் பண்ணி என்னென்ன செய்யணும், என்னென்ன நகர்வுகள் வைக்கணும், எல்லாமே அவர் எதிர்பார்த்து எந்த மாதிரியான எதிர்ப்புகள் தனக்கு வரும்ன்றது வரைக்குமே கால்குலேட் பண்ணி தான் அவரோட நகர்வு வந்து வைக்கிறாரு. இப்போ ஜனநாயகன் படத்துக்கு கூட வரக்கூடிய எதிர்ப்பையும் அவர் முன்னாடியே வந்து தீர்மானிச்சு அதை பரவாயில்ல என்ன ஆனாலும் நம்ம வெளியிடுவோம் அப்படின்றதுதான் வந்து அவர் டிசைட் பண்ணியிருப்பாரு. ஸோ எல்லாமே கால்குலேட்டிவா தான் வந்து ஒர்க் பண்றாங்க. மக்கள் தான் வந்து நம்ம முடிவெடுக்கணும், மக்கள் தான் அனலைஸ் பண்ணி என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இந்த க்ரௌடை பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் புரியுது, விஜய் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. விஜய் வந்து ஒரு ஃபோர்ஸாக வந்து எமர்ஜ் ஆகிட்டாரு. இப்போ நீங்கள் வந்து திமுக அதிமுக மட்டும்தான் இந்த இரண்டு பைப்போலர் பாலிடிக்ஸ் தான் இங்கே நடக்கும் அப்படின்ற ஒரு இடத்துல விஜய் தன்னை ஒரு ஃபோர்ஸாக வந்து பொசிஷன் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
விஜய் வந்து 2026ல என்னென்ன தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்துவாரு, அந்த வாக்குகள் எல்லாம் கன்வெர்ட் ஆகுமா, சீட்ஸா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.